ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ஆன்மீக பெட்டகம் யூடியூப் சேனல்ல பல பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இந்த ஆண்டு காரடையான் நோன்பு எப்போ வருது, அதை எப்படி வழிபடணும், தாலி கயிறு மாற்ற வேண்டிய நேரம், இதை பத்தி பார்க்கலாம். வருடந்தோறும் சில நோன்புகள் பெண்களுக்கு உரிய நோன்புகளாக வருது. அதுல மிக முக்கியமான நோன்பு அப்படின்னா இந்த காரடையான் நோன்பு தான். இந்த காரடையான் நோன்பு, மாங்கல்ய நோன்பு, கௌரி விரதம், சாவித்திரி விரதம், காமாட்சி விரதம் அப்படின்னு பல பேர் உண்டு. ஆனா காரடையான் நோன்பு அப்படின்னா தான் எல்லாருக்கும் தெரியும். இப்படி சிறப்புக்குரிய அழகான காரடையான் நோன்பு பத்தி ஒவ்வொரு ஆண்டும் அதற்குரிய கதையையும் சொல்றேன், எவ்வாறு கொண்டாடணும் அப்படிங்கிறது தகவலையும் சொல்றேன். இந்த கதையை வருடந்தோறும் கேட்கறது நல்லது அப்படிங்கிறதாலையும் சத்தியவான் சாவித்திரியுடைய வழி வரலாறு பற்றி சுருக்கமா சொல்றேன். சாவித்திரி ஒரு இளவரசி. பக்கத்து நாட்டு இளவரசனான சத்தியவானை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் ஆன கொஞ்ச நாள்லயே அவங்க நாட்டை இழந்துடுறாங்க. மாமியார் மாமனாருக்கு கண்ணு தெரியாம போயிடுச்சு. அவங்க நாட்டை விட்டு காட்டுல வாழ்ந்து வந்தாங்க. சத்தியவானுக்கு மிக விரைவிலேயே மரணம் வரப்போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட சாவித்திரி அதுல இருந்து அவரை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக உலக மாதாவான அன்னை காமாட்சியை வழிபடுறாங்க. அவங்க காட்டுல வசிச்சதால காட்டுல கிடைச்ச மிக எளிமையான பொருளை கொண்டு தினந்தோறும் தூப தீப ஆராதனை காட்டி வழிபட்டுட்டு வந்தாங்க. சத்தியவான் மரணம் அடையக்கூடிய அந்த நாளும் பூஜை செஞ்சாங்க. யமதர்மன் வந்து சத்தியவானின் உயிரை பறிச்சுட்டு போறது சாவித்திரி கண்ணுக்கு தெரியுது. யமன் வர்றது யாருக்குமே தெரியாது. இவ கண்ணுக்கு தெரியுது அப்படின்னா இவ ஒரு தெய்வீக தன்மை வாய்ந்த பெண்ணாதான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக யமதர்மன் தன்னுடைய உருவத்தை வெளிக்காட்டி அவ கூட பேச ஆரம்பிக்கிறாரு. அவ தன்னுடைய கணவன் உயிரை தருமாறு கேட்கிறா. ஒரு நாளும் நான் எடுத்த உயிரை திருப்பி தந்ததில்லை, அதை தவிர நீ வேற எது வேணாலும் கேளு தரேன் அப்படின்னு சொல்றாரு. நான் மகா பதிவிரதை, எனக்கு குழந்தை வரம் வேணும், நாங்க இழந்த ராஜ்யத்தை மீண்டும் பெறணும், என் மாமனார் மாமியாருக்கு கண் பார்வை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறா. யமதர்மன் எல்லா வரமும் தந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு யமலோகத்துக்குள்ள போறாரு. சாவித்திரி தேவி அவரை தடுத்து நிறுத்தி கேட்ட வரத்துல பாதியை கொடுத்துட்டு மீதியை கொடுக்காம போறீங்களே, இது உமக்கு அழகா, நீங்க தர்மவான் அல்லவா அப்படின்னு கேட்கிறான். அதுக்கு யமதர்மன் நான் எல்லா வரமும் கொடுத்துட்டேனே அப்படின்றாரு. எங்க கொடுத்தீங்க நீங்க? நான் மகா பதிவிரதை, எனக்கு குழந்தை வரம் வேணும் அப்படின்னு கேட்டேனே அப்படிங்கிறா. அப்பதான் யமதர்மனுக்கு புரியுது, இந்த பெண் மதி நுட்பமா நம்மையே மடக்கிட்டாளே அப்படின்னு சொல்லி நினைச்சு சிவபெருமான் கிட்ட என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இவள் நித்திய சுமங்கலியான உலக மாதாவை வழிபட்ட காரணத்தால அவள் கணவனை திருப்பி கொடுத்துடு அப்படின்னு சிவபெருமான் கூறுறாரு. யமதர்மன் சத்தியவானுடைய உயிரை திருப்பி கொடுத்துட்டாரு. இத்தனை ஆற்றலும் சத் சாவித்திரிக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னா இந்த காரடையான் நோன்பு விரதம் இருந்ததாலதான் கிடைச்சது.
இந்த காரடையான் நோன்பு தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும் அப்படின்னு சுமங்கலி பெண்களும், தங்களுக்கு நல்ல கணவன் வர வேணும் அப்படின்னு கன்னி பெண்களும் பிரார்த்தனை செய்து கொண்டு இருக்க வேண்டிய விரதம் இந்த காரடையான் நோன்பு. இந்த நோன்பு பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி வியாழக்கிழமை வருது. இந்த விரதம் தொடங்கக்கூடிய நேரம் அதிகாலை ஆறு நாற்பது மணி முதல் மதியம் பன்னெண்டே முக்கால் மணி வரைக்கும் இந்த நோன்புக்கான நேரம் அமைஞ்சிருக்கு. இதுல நாம படையல் செய்வதற்கான நேரம் காலையில ஏழு முப்பது மணிக்கு மேல தொடங்கலாம். ஏன்னா அன்னைக்கு காலையில ஆறு ஆறுல இருந்து ஏழரை மணி வரைக்கும் யமகண்டம் இருக்குது. அதனால ஏழு முப்பது மணிக்கு மேல தொடங்கலாம். தாலி கயிறு மாற்ற நல்ல நேரம் காலையில பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணிக்குள்ள தாலி கயிறு மாற்றலாம். இந்த நோன்பு மார்ச் பதினாலாம் தேதி காலையிலேருந்து உபவாசமா இருக்கிறவங்க இருக்கலாம். தண்ணி நிறைய குடிக்கணும். முடியாதவங்க பால் பழம் சாப்பிடலாம். அன்னைக்கு காராமணி பயிரில் அடை செய்யணும். இனிப்பு அடை கார அடை செஞ்சு ஒரு இலை அல்லது நாலு இலை போட்டு அதில் இனிப்பு அடையும் கார அடையும் கெட்டியான வெண்ணெயை கட்டாயம் வைக்கணும். மஞ்சள் கயிற்றுல நடுவில் ஒரு பூவை கட்டி இலையில வச்சுட்டு சொல்ல வேண்டிய மந்திரம்: உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் நூற்றேன், ஒரு நாளும் என் கணவர் என்னை விட்டு பிரியாதிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டே தூப தீப ஆராதனை காட்டணும். காமாட்சி படம் இருந்தால் மிக மிக நல்லது. இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு அம்மன் படத்துக்கு பூஜை செய்யலாம். காமாட்சி விருத்தம் பாராயணம் செய்யணும். இந்த பதினாலாம் தேதி வியாழக்கிழமை காலையில் ஏழரை மணிக்கு மேலே இது வந்து ஆரம்பிக்க நல்ல நேரம். அந்த பூ வச்சு கட்டின அந்த மஞ்சள் கயித்தை சுமங்கலி பெண்களாக இருந்தால் கணவன் கையில் கொடுத்து கழுத்தில் கட்டிக்கங்க. அவர் வெளியூரில் இல்லை வெளிநாட்டில் இருக்காங்க அப்படின்னா வீட்டில் உள்ள பெரியவங்க கிட்ட கொடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்களேவும் கட்டிக்கலாம். கன்னி பெண்கள் வந்து இந்த கயித்தை வந்து கையில் கட்டிக்கணும். கழுத்துலேயோ கையிலையோ எதில் கட்டினீங்களோ அந்த மஞ்சள் கயித்தை மூணாவது நாள் கழட்டிடணும். அப்படியே போட்டுக்கிறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். பூ வாடிட்டா அந்த பூவை எடுத்துட்டு அந்த கயித்தை மட்டும் கட்டிக்கலாம். மஞ்சள் கயிறு போட்டுக்கிட்டே இருக்கலாம். நோன்பு கயிறு கட்ட வேண்டிய நேரம் காலையில் ஏழரை மணிக்கு மேலே எப்போ வேணாலும் நீங்கள் கட்டிக்கலாம். அன்றைக்கி மாலையில் முடிஞ்சால் அருகில் உள்ள அம்பாள் கோயிலுக்கு போயிட்டு நெய் தீபம் ஏற்றிட்டு மஞ்சள், குங்குமம், வளையல், ஜாக்கெட் பிட்டு போன்றவை சுமங்கலி பெண்களுக்கு தானம் செய்தால் ரொம்ப நல்ல பலனை அளிக்கும். இவ்வாறு நோன்பிருந்து காமாட்சி அம்மனின் அருளை பெற்று அனைவரும் தீர்க்க சுமங்கலியாக இருப்போம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.